லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 5வது இறைவாக்கிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். மணுமகன் ஓய்வு நாளுக்கு ஆண்டவராய் இருக்கின்றார். ஓய்வு நாள் மிக முக்கியமானது, கடைபிடிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு நாள். அந்த நாளுக்கு மணுமகன் என்றென்றும் ஆண்டவராய் இருக்கின்றார். இந்த ஒரு சிந்தனையோடு இந்த நாளினுடைய இறைவார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போம். இந்த நாளினுடைய இறைவார்த்தையானது பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய முதலாவது கடிதத்தினுடைய 4ஆம் பிரிவிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. பொழுது இதனை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
பட்டினியோடும் தாகத்தோடும் ஆடையின்றும் இருக்கிறோம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 6 முதல் 15 வரை. சகோதரர் சகோதரிகளே, உங்கள் பொருட்டு என்னையும் அப்பல்லோவையும் எடுத்துக்காட்டாக கொண்டு இவற்றை கூறினேன். ஏனெனில் எழுதியுள்ளதற்கு மேல் போகாதே என்பதன் பொருளை எங்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவரை ஆதரித்தும் மற்றவரை எதிர்த்தும் செயல்படாதீர்கள். இருமாப்பும் கொள்ளாதீர்கள். நீங்கள் மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என்று சொன்னவர் யார்? உங்களிடம் உள்ள அனைத்தும் நீங்கள் பெற்றுக்கொண்டவைதானே. பெற்றுக்கொண்டும் பெற்றுக்கொள்ளாதது போல் பெருமை பாராட்டுவது ஏன்? தேவையானவற்றை எல்லாம் ஏற்கனவே பெற்றுவிட்டீர்களோ? ஏற்கனவே செல்வராகி விட்டீர்களோ? எங்களை விட்டுவிட்டு நீங்கள் மட்டும் ஆட்சி செலுத்துகிறீர்களோ? நீங்கள் ஆட்சி செலுத்த முடியும் என்றால் நல்லதுதான். அப்படியானால் நாங்களும் உங்களோடு சேர்ந்தே ஆட்சி செலுத்தலாமே. கடவுளின் திருத்தூதராகிய எங்களை அவர் எல்லாருக்கும் கடையராக்கினார். நாங்கள் மரண தண்டனை பெற்றவர்கள் போல் ஆனோம். மனிதருக்கும் வானதூதருக்கும் உலகுக்கும் காட்சி பொருளானோம் என கருதுகிறேன். நாங்கள் கிறிஸ்துவின் பொருட்டு மடையர்கள், நீங்களோ கிறிஸ்துவோடு இணைந்த அறிவாளிகள். நாங்கள் வலுவற்றவர்கள், நீங்களோ வலிமை மிக்கவர்கள். நீங்கள் மாண்புள்ளவர்கள், நாங்களோ மதிப்பற்றவர்கள். இந்நேரம் வரை பட்டினியோடும் தாகத்தோடும் ஆடையின்றியும் இருக்கிறோம். அடிக்கப்படுகிறோம், நாடோடிகளாய் இருக்கிறோம். எங்கள் கைகளால் பாடுபட்டு உழைக்கிறோம். பழிக்கப்படும் போதே ஆசி கூறுகிறோம், துன்புறுத்தப்படும் போதே பொறுத்து கொள்கிறோம், அவமதிக்கப்படும் போதும் கனிவாக பேசுகிறோம். நாங்கள் உலகத்தின் குப்பை போல் ஆனோம். இதுவரை அனைத்திலும் கழிவுப் பொருட்கள் என கருதப்பட்டு வருகிறோம். உங்களை வெட்கமடையச் செய்ய நான் இவற்றை எழுதவில்லை. நீங்கள் என் அன்பார்ந்த பிள்ளைகள் என எண்ணி உங்களுக்கு அறிவு புகட்டவே இவற்றை எழுதுகிறேன். கிறிஸ்துவை சார்ந்த உங்களுக்கு ஆசிரியர்கள் பல்லாயிரம் இருக்கலாம், ஆனால் தந்தையர் பலர் இல்லை.
நற்செய்தி வழியாக நான் உங்களை கிறிஸ்தவர்களாக ஈன்றெடுத்தேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல்கள் 145. மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார்.
மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார்.
மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார்.
மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார்.
ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர். அவர் தம் செயல்கள் யாவும் இரக்கச் செயல்களே. தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார்.
மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 6, இறைவார்த்தை 1 முதல் 5 முடிய. ஓர் ஓய்வு நாளில் இயேசு வயல் வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கைகளினால் கசக்கி தின்றனர். பரிசேயருள் சிலர், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை நீங்கள் செய்வதேன் என்று கேட்டனர். அதற்கு இயேசு மறுமொழியாக, தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாக இருந்தபோது தாவீது செய்ததை குறித்து நீங்கள் வாசித்தது இல்லையா? அவர் இறை இல்லத்திற்குள் சென்று குருக்கள் மட்டுமே அன்றி வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை எடுத்து தாம் உண்டதுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்று கூறினார். மேலும் அவர்களிடம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் மீண்டும் தன்னுடைய புதிய ஏற்பாட்டு நற்செய்தியை அழுத்தமாக பதிக்கிறார். ஓய்வு நாள் என்பது சட்டம், ஆனால் ஓய்வு நாளும் கடவுளுக்கு கட்டுப்பட்டதே என்கிறார். இன்னொரு இடத்தில் பலியை அல்ல, அதாவது சட்டத்தை அல்ல, இரக்கத்தை விரும்புகிறேன் என்கிறார். வேறொரு இடத்தில் பரிசேயர்களை பற்றி சொல்லும் பொழுது, நீங்கள் புதினா, சதக்குப்பி, சீரகம் ஆகியவற்றில் 10ல் ஒரு பகுதியை சரியாக கொடுக்கிறீர்கள் திருச்சட்டப்படி. ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளான அன்பு, மகிழ்ச்சி, அமைதி இவற்றை விட்டுவிடுகிறீர்களே என்கிறார். தொடர்ந்து நீங்கள் ஒட்டக கொசுவை வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறீர்கள் என்கிறார்.
அதாவது அந்த காலத்து மக்களின் நாங்கள் நல்லவர்கள் என்று அறிக்கையிட்டுக் கொண்ட பரிசேயர்களின் வாழ்க்கையில் உண்மை இல்லை என்கிறார். அதாவது சட்டங்கள் எதற்காக ஏற்படுத்தப்பட்டதோ அந்த உண்மை அற்றுப்போய் சட்டங்கள் சட்டங்களுக்காக மட்டுமே பின்பற்றப்படுகிறது. இதனால் உங்களிடையே அன்பு இல்லை, அன்பு இல்லாததால் மகிழ்ச்சி இல்லை, மகிழ்ச்சி இல்லாததால் அமைதி இல்லை, அன்பும் மகிழ்ச்சியும் அமைதியும் இல்லாததால் நிறைவு இல்லை என்று தெளிவாக குறித்து காட்டுகிறார். இதிலிருந்து புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகி நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கிய பாடம் இருக்கிறது. கிறிஸ்து இயேசு அல்லது வானங்களையும் வானாதி வானங்களையும் படைத்த கடவுள் ஒரு மனிதனாக இந்த உலகிற்கு வந்தது யூத மதம் சரியில்லை என்று சொல்லி புதிய மதத்தை உருவாக்க அல்ல. அவர் வந்தது மதம் என்ற அமைப்பு மக்களை பாழாக்குகிறது அல்லது திசை திருப்பி விட்டுவிடுகிறது என்று வாழ்க்கையை நமக்கு எடுத்துக் கொடுக்கிறார். பலியை அல்ல, சட்டத்தை அல்ல, அன்பையே நான் நாடுகிறேன் என்று அவர் சொல்லும் பொழுதும், ஓய்வு நாள் இருப்பது மனிதனுக்காக, மனிதன் இருப்பது ஓய்வு நாளுக்காக அல்ல என்று சொல்லும் பொழுதும், நீங்கள் வாழுங்கள், விண்ணகத் தந்தையின் நிறைவை பெற்று வாழுங்கள் என்ற கருத்தை அழுத்தமாக முன்வைக்கிறார். நாம் எல்லாருக்கும் செவி இருக்கிறது, நாம் கேட்க வேண்டும். ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டு விடுவது அல்ல, அல்லது மற்றொரு காதில் வாங்கி பிரிதொரு காதில் விட்டு விடுவது அல்ல. நமக்கு செவி இருக்கிறது, செவியோடு சேர்ந்த உடல் இருக்கிறது, உள்ளம் இருக்கிறது, உணர்வு இருக்கிறது, எல்லாவற்றிற்கும் மேலே இதை தாங்கிக் கொண்டிருக்கும் உயிர் இருக்கிறது. எனவே செவி மடுப்போம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி மடுப்போம். எத்தகைய வாழ்க்கை வாழ நம்மை அழைத்திருக்கிறார், நமக்கு நம்மை பணிக்கிறார் என்பதை உணர்ந்து கிறிஸ்துவை போன்ற வாழ்க்கையை வாழ்வோம். ஆமென்.